மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி மூணு, நம்பிக்கையாளர்கள். ஆயத்து ஒன்று முதல் இருபத்தைந்து வரை. இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்றுவிட்டனர். அவர்கள் எத்தகையோர் என்றால் தொழுகையில் உள்ளச்சத்தோடு வாழ்வார்கள். இன்னும் அவர்கள் வீணானவற்றை விட்டும் விலகியிருப்பார்கள். தூய்மையானவற்றையும் கொடுத்து வருவார்கள். மேலும் அவர்கள் அசுத்தமான எண்ணங்களிலிருந்தும் தங்களை காத்துக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் மனைவிகளிடமோ அல்லது தங்கள் வழக்கரம் சொந்தமாக்கிக் கொண்டவர்களிடமோ தவிர நிச்சயமாக அவர்கள் பழிக்கப்பட மாட்டார்கள். ஆனால் இதற்கு அப்பால் எவர் நாடுகிறாரோ அவர்கள்தாம் வரம்பு மீறியவர்கள் ஆவார்கள். இன்னும் அவர்கள் தங்களிடமுள்ள அமானித பொருட்களையும் தங்கள் வாக்குறுதிகளையும் காப்பாற்றுவார்கள். மேலும் அவர்கள் தங்கள் இறைவனுக்கு அஞ்சுவார்கள். இத்தகையோர்தாம் வாரிசுதாரர்கள். இவர்கள் சுவனபதியை வாரிசாக கொண்டு அதில் இவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். நிச்சயமாக நாம் மனிதனை களிமண்ணிலிருந்துள்ள சாரத்தை கொண்டு படைத்தோம். பின்னர் நாம் அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் இந்திரிய துளியாக்கினோம். பின்னர் அந்த இந்திரிய துளியை இரத்தக்கட்டி என்ற நிலையில் ஆக்கினோம். பின்னர் அந்த இரத்தக்கட்டியை ஒரு தசை பிண்டமாக ஆக்கினோம். பின்னர் அந்த தசை பிண்டத்தை எலும்புகளாகவும் ஆக்கினோம். பின்னர் அவ் எலும்புகளுக்கு மாமிசத்தை அணிவித்தோம். பின்னர் நாம் அதனை வேறு ஒரு படைப்பாக செய்தோம். அல்லாஹ் பெரும் பாக்கியமுடையவன், மிக அழகான படைப்பாளன். பிறகு நிச்சயமாக நீங்கள் மரணிப்பவர்களாக இருக்கின்றீர்கள். பிறகு இறுதி நாளன்று நிச்சயமாக நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். அன்றியும் உங்களுக்கு மேலே ஏழு பாதைகளை திடனாக நாம் படைத்திருக்கின்றோம். படைப்பை குறித்து நாம் எப்பொழுதும் பராமுகமாக இருக்கவில்லை. மேலும் வானத்திலிருந்து நாம் திட்டமான அளவில் நீரை இறக்கி அப்பால் அதனை பூமியில் தங்க வைக்கின்றோம். நிச்சயமாக அதனை போக்கி விடவும் நாம் சக்தியுடையோம்.
அதனை கொண்டு நாம் உங்களுக்கு பேரீச்சை திராட்சை தோட்டங்களை உண்டாக்குகின்றோம். அவற்றில் உங்களுக்கு ஏராளமான கனி வகைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து நீங்கள் புசிக்கின்றீர்கள். இன்னும் தூர் சினாய் மலையருகே உற்பத்தியாகும் மரத்தையும் அது எண்ணெயை உற்பத்தி செய்கின்றது. மேலும் சாப்பிடுவோருக்கு உபயோகிக்கும் பொருளாகவும். நிச்சயமாக உங்களுக்கு கால்நடைகளில் ஒரு படிப்பினை இருக்கிறது. அவற்றின் வயிறுகளிலிருந்து நாம் உங்களுக்கு புகட்டுகின்றோம். இன்னும் அவற்றில் உங்களுக்கு அநேக பயன்கள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து நீங்கள் உணவாகவும் கொள்கின்றீர்கள். மேலும் அவற்றின் மீதும் கப்பல்களிலும் நீங்கள் சுமக்கப்படுகின்றீர்கள். இன்னும் நிச்சயமாக நாம் நூஹை அவருடைய சமூகத்தாரிடத்தில் அனுப்பினோம். அப்போது அவர், என் சமூகத்தவர்களே, நீங்கள் அல்லாவிடமே இறைஞ்சுங்கள். அவனையன்றி உங்களுக்கு இறைவன் இல்லை. நீங்கள் அஞ்ச வேண்டாமா என்று கூறினார். ஆனால் அவருடைய சமூகத்தாரில் நிராகரிப்பவர்களின் தலைவர்கள், இவர் உங்களைப் போன்ற மனிதரே அன்றி வேறில்லை. இவர் உங்களை விட சிறப்பு பெற விரும்புகின்றார். மேலும் அல்லாஹ் நாடியிருந்தால் அவன் மலக்குகளை அனுப்பியிருப்பான். முன்னிருந்த நம் மூதாதையரிடம் இதை நாம் கேள்விப்பட்டதே இல்லை என்று கூறினார்கள். இவர் சூனியம் செய்யும் ஒரு மனிதரே அன்றி வேறில்லை. எனவே இவருடன் நீங்கள் சிறிது காலம் பொறுத்திருங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.